இப்பயும் அந்த வழி நெடுக காட்டுமல்லிங்கிறது ரொம்ப நாளுக்கு அப்புறம் இளையராஜா கேட்டோன்னா அவன் அவன் இதாயிட்டானுங்க.
ஆமா.
ம்.
அதனால
என்ன ட்ரெண்ட், அனிருத் ட்ரெண்ட் வந்தாலும் அந்த பாட்டு கேட்டோன்னா அப்படி நின்றுச்சு எல்லாமே. ம்.
இன்னைக்கு வந்து அலறல் தான் கேட்குது பல பாட்டுல.
<laughs> ம், ம்.
அலறல் கேட்குது, ட்ரம் சத்தம் காதை கிழிக்குது. இதுக்கு நடுவுல நீங்க வந்து வழிநெடுக காட்டு மல்லின்னா அப்படியே மனசு வந்து அந்த செந்தாழம்பூவில் வந்தாடும் தென்றல் கேட்ட இடத்துக்கு போயிடுது இல்லையா?
இப்ப உங்களுக்கு இதை கேட்டா அது ஏற்கனவே உன்னுடைய ஒரு தழுவல் நி- நினைவு வந்துடும் உங்களுக்கு.
நிறைய நிறைய வரும். நீங்க அந்த மனநிலையோட தொடர்ச்சியை வச்சுக்கிறதே பெருசு இல்ல.
ம், ம். அது வந்து நாற்பது வருஷம் இருக்குமா?
அந்த
நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு அது வந்து.
இருக்கும்
ம். ம்.
இருக்கும். அதனால இவ்வளவு காலங்கள் கடந்து வந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக ஏதோ ஒரு ஒரு மெல்லிசை வந்து நம்ம கூடவே வந்துகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஆணோ பெண்ணோ அவங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த ஒரு உணர்வை அப்படியே ஒரு ஈரமா வச்சிருக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும்ல, அவர் தான் இளையராஜா.
ம். ம், ம். இளையராஜா.